தேர்தல் வரதுக்கு முன்னாடியே திமுக தாவேகாக்கு ஒரு சலசலப்பான சம்பவம் நடந்திருக்கு. திமுக தன்னோட அதிகார பலத்தை வச்சு நேத்து ஒரு வேலை பார்த்திருக்காங்க. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். நேத்து தமிழ்நாடு முழுவதும் வாக்காளர் சிறப்பு முகாம் நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில சென்னையில இருக்க சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியிலையும் இந்த சிறப்பு முகாம் நடந்தது. இந்த தொகுதி துணை முதலமைச்சர் உதயநிதியோட தொகுதி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சோ இந்த தொகுதியில தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளும் பாத்தீங்கன்னா வாக்காளர் முகாம் அமைச்சிருந்தாங்க. நிறைய பொதுமக்கள் டிவி கே முகாமுக்கு வந்து ஆலோசனைகள், பெயர் சேர்த்தல், நீக்கம் அப்படின்னு தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. குறிப்பா தாய்மார்கள் அதிகமா வந்ததா சொல்லப்படுது. சோ இதை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத திமுகவினர் வேணுமுனே தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் கூட சண்டைக்கு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய தொகுதிகளில் வாக்காளர் முகாம் போடக்கூடாது அப்படின்ட்டு தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளை மிரட்டி இருக்காங்க. சோ இதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா தமிழக வெற்றி கழகம் சார்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் ஈன செயல், வாக்காளர் சிறப்பு முகாம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு அதிகாரத்தை பயன்படுத்தி மிரட்டி வருவது கேவலம். சேப்பாக்கம் தொகுதி உங்களுக்கு என்ன பட்டா போட்டு எழுதி கொடுத்திருக்கா? எங்களை மக்கள் பணி செய்ய விடாம செய்யறது தான் சமூக நீதி அரசா? இதுக்கு பேரு தான் திராவிட மாடலா அப்படின்ட்டு தாவேகாவினரும் பாத்தீங்கன்னா பதிலடி கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம தைரியம் இருந்தா களத்தில் சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கு இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கு. இப்பவே திமுகவினர் அடுத்த ஒரு வெற்றிக்காக ரவுடிசம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. சோ இதெல்லாம் மனசுல வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொண்டு வந்தே ஆகணும். அந்த ஒரு மாற்றத்தை கொடுக்க போறது தளபதியா மட்டும்தான் இருக்கும். மீண்டும் எம்ஜிஆர் அண்ட் காமராஜரோட ஆட்சியை தளபதியால மட்டும்தான் கொடுக்க முடியும். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.